Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொலியில நாங்கள் என்னத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலநிலை சீரில்லாததன் காரணமாக பல்வேறு இடங்கள்ல கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 10 பேர் இறந்ததாகவும், ஒரு 6 பேர் காணாமல் போனதாகவும், 20க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்ததாகவும் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக தான் இந்த காணொலியில இதற்கான காரணங்கள் என்ன, இதுல இருந்து சமூகம் எப்படி வெளியில் வருவது, இது போன்ற விஷயங்களை எப்படி எதிர்கொள்வது, இதுக்கான காரண காரியங்கள் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போறோம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இந்த செய்தி குறித்து எல்லாரும் அறிஞ்சிருப்போம். வந்து முதலாவதாக 2 மாணவர்கள் வந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுறாங்க. அதுல ஒருத்தரை காப்பாத்துறாங்க. 17 வயது மாணவனை காணாம என்ற செய்தி வெளியே வந்தது. அதே போல மண்மேடு சரிந்து விழுந்ததுல 11 வயது குழந்தை ஒன்று இறந்ததாக ஒரு செய்தி பதிவாகுது. அதே போல வந்து வெள்ள பெருக்கினால வீடு முற்றாக வெள்ள நீர்ல மூழ்கினதுனால 78 வயது ஒரு முதியவரும் அவரோடு இருந்த 36 வயது ஒரு பெண்மணியும் அங்கிருந்த ஒரு 7 வயது குழந்தையும் அந்த நீர்ல மூழ்கி இறந்ததாக மட்டும் ஒரு செய்தியும், அதே போல வந்து மண்மேடு வீட்டுல சரிஞ்சு விழுந்ததுனால வீட்டுக்குள்ள இருந்த 20 வயது மற்றும் 27 மதிக்கத்தக்க 2 பேர் இறந்த ஒரு செய்தியும், அதே போல வந்து வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்ட ஒரு பெண்மணி காப்பாற்ற முடியாமல் உயிரிழந்த அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 பேர் ஒரே நாள்ல ஆங்காங்கே இறந்த ஒரு விஷயம் பதிவாக இருக்குது. இது குறிப்பாக காலி, மாத்தர, ஹம்மாந்தோட்ட, அவிசாவல போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தினதை நமக்கு செய்திகளூடாக தெரிய கிடைச்சது. இப்படியான ஒரு விஷயம் எப்போதுமே இயற்கையுடைய அனர்த்தம், மழையை என்ன செய்ய முடியும், அது வெள்ளத்தை உண்டாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கடந்து போக பழகி இருக்கும். இப்படியான விஷயங்கள் வந்து மனிதன கைக்குள்ள இருக்குதா, அது மனிதனை மீறின ஒரு விஷயமானு கேட்டா இல்ல, மனிதன கைக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் தான். மனிதன் தான் அதுக்கான வழிவகைகளை செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு புரிய முடியுது. காரணம் என்னன்னா, மழையை பொறுத்தவரை குர்ஆன் சொல்லுது, நாங்க அளவோடு மழையை இறக்குகிறோம். அளவுன்றது வந்து கூட்டுறதும் இல்லை குறையிறதும் இல்லை. குறைஞ்சா வறட்சி உண்டாகும், கூடினா வெள்ளம் உண்டாகும். அப்ப அளவோடு இருக்கிற மழை எப்படி ஒரு மனிதனுக்கு இப்படியான பிரச்சனையில உண்டாக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. சரியா? அப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, எங்கேயோ ஒரு சிஸ்டத்துல பிழை இருக்கு என்பதுதான் நமக்கு தெரியுது. நம்ம என்ன சொல்றோம், அதிகமான மழைன்னு சொல்றோம். உண்மையில அதிகம்னு நம்ம தான் சொல்றோமே தவிர அதிகம் அல்ல அது. காரணம் என்னன்னா, இந்த வெள்ள நீரை வந்து சரியான முறையில நதிகளினூடாக கடலுக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பொறிமுறை இருக்குமாக இருந்தா நேற்றைய முன்னைய நாள் மழையை வந்து கனமழை நாங்கள் சொல்ல மாட்டோம் இல்லையா, அதை நம்ம கடந்து போயிருப்போம். அப்படியாக இருந்தா இங்க என்னத்த இந்த விஷயங்கள் நமக்கு புகட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இன்னும் இது போன்ற விஷயங்கள்ல டெவலப் ஆகல, இவைகளை இந்த பௌதிகங்கள் நம்ம சரியா செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்கல ஒரு விஷயம் தான் நமக்கு தெரியுது.
சரி, நம்ம இதுல மண் சரிவும் ஏற்பட்டிருக்கு, வெள்ள அனர்த்தமும் ஏற்பட்டிருக்கு. மண் சரிவை நாங்க எடுத்து பார்த்தோம்னா எதனால மண் சரிவு ஏற்படுது அப்படின்னு நாங்க தேடி பார்த்ததுல முதல்ல வந்து காடழிப்புன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா? இன்னைக்கு மனுஷன் நிறைய காடழிப்புக்குள்ள மனுஷன் போயிருக்கிறார். மனுஷனுக்கு தேவை கட்டிடம் கட்டணும்ன்றது, தளபாடங்கள் செஞ்சு கொள்ளணும்ன்றது. காடு அழிக்கிறதுனால இப்ப நான் சேதம் வரது மனிதன் உணர்றதில்லை. அதே போலதான் வந்து முறையில்லாத பயிர் செய்கை முறை என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. மணல் அகழ்வை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மண் அகழ்வை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. கற்பாறைகள் உடைக்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்க்கிறோம். சுரங்க தொழில் அதுக்கு ஒரு காரணம் என்று சொல்லப்படுது. இதெல்லாமே மனிதனுக்கு தேவை என்றிருந்தாலும் அதை முறையாக செய்ய மனுஷன் பழகிக்கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயம், அதை சட்டத்துக்கு உகந்ததாக மனிதனுக்கு பாதுகாப்பு, பௌதீகத்துல பாதுகாப்பு வராததாக பார்க்கணும் அப்படின்றதும் அதை செஞ்சு கொள்ளணும்ன்ற ஒரு விஷயம் தான் சொல்லப்படுது. ஆனா இதுகளை யாரும் செய்யறதில்லைன்றதுதான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். அதை பொதுமக்களும் கண்டுகொள்றது இல்லை, அதே போல அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்றது இல்லை என்ற ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக நம்ம நாட்டை பொறுத்த வகையில தெரியுது. அடுத்த ஒரு விஷயம் தான் வெள்ளம் என்ற ஒரு விஷயத்தை பார்த்தோமாக இருந்தா வருஷ வருஷம் இப்படி வெள்ளப்பெருக்குகள் வந்து 20 பேர் 30 பேர் இடிபாடுகளுக்குள்ள வெள்ளத்துக்குள்ள சிக்குண்டு இறப்பதை நாம எப்போதுமே ஒரு இயற்கை அனர்த்தத்தை நாங்கள் கடந்துட்டு போயிடும். வெள்ளம் வர்றதுக்கான காரணத்தை எடுத்து பார்த்தா அதுல சொல்லப்படுற ஒரு விஷயம் தான் வந்து நகரப்புறங்கள்ல வந்து அதுக்கான வடிகால் அமைப்புகள் இல்லைன்றது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதே போல முறையில்லாத கட்டிடங்களை சொல்லப்படுது. அதே மாதிரி நிறைய ஏரிகள் மூடப்பட்டது. நீர் போவதற்கான பகுதிகள் எல்லாம் வந்து நிலங்கள் எல்லாம் வந்து மூடப்பட்டு கட்டிடங்கள் வர ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். நகரமயமாக்கல் என்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு பின்னால நம்ம நாட்டு மட்டுமல்ல, இந்தியா கூட சென்னையில வந்த வெள்ளங்களை நாங்கள் பார்த்திருக்கோம். பல கோடி நட்டங்களையும் பல உயிர்கள் எல்லாம் போறதுக்கு காரணமாக இருந்தது. இது எல்லா நாடுகளும் நடக்கிற ஒரு விஷயம். வெறும் நம்ம இயற்கை என்று கடந்து போகக்கூடாது. நமக்கு இப்ப இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நகரப்புறங்களில் இருக்கின்ற முறையான கட்டிடங்கள் அதை சரியாக செஞ்சு கொள்ளணும். மனிதர்கள் புரிந்துணர்வோடும் சட்டங்களை மதித்தும் இது மனித வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல என்ற ஒரு விஷயத்தை புரியாம நடக்கிறது தான் இதுக்கான காரணமே தவிர நாம் இவைகளை புரிந்து நடக்கின்றவர்களாக மாறணும். அதே போல எங்களுக்கு தெரியும், தாய்வான்ல நடந்த பூகம்பம் வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பம். 20 வருஷத்துக்கு முன்னால அதை விட ஒரு சாதாரண பூகம்பம் நடந்ததன் காரணமாக 2000 பேர் இறக்குறாங்க. உடனே அரசு என்ன செஞ்சுச்சுன்னா இதுக்கான காரணங்களை தேடுங்க அப்படின்னு சொல்லி பல டீமை இறக்கி ஆராய்ச்சி செஞ்சாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான், புவி ரீதியாக நம்ம இருக்கிற இடம் வந்து பூகம்பம் நடக்கிற இடம், அதை எங்களுக்கு மாற்ற முடியாது. அப்ப என்ன செய்யலாம், அதுல இருந்து பாதுகாப்பு போறதுக்கான சிஸ்டங்களை உருவாக்கி கொள்ளலாம்னு சொல்லி அவங்க செஞ்சது முதலாவது விஷயம் கட்டிடங்கள் தான். கட்டிடங்களை தரமானதாக முறையானதாக ஆக்கணும், இந்த சட்டத்துல யாரும் விலகிடக்கூடாது என்பதை அரசு முழுக்க முழுக்க நின்று கவனிச்சு கடைசா நடந்த அந்த பூகம்பத்துல கூட எந்த உயிரும் போகல. அப்ப 20 வருஷத்துக்குள்ள ஒரு விஷயத்துல பாடமாக ஒரு கற்றலை உருவாக்கி ஒரு பாதுகாப்பை உறுதி செய்கிற ஒரு அரசு உருவாகி இருக்குது. அண்டைய நாள் பாடசாலைக்கு பூகம்பம் நடந்த அண்டைய பாடசாலைக்கு பிள்ளைகள் போயிருக்குது. மழை வரப்போகுதும் போது நம்ம பாடசாலைக்கு லீவு, நம்ம அவதானமா இருங்கன்னு சொல்றோம். ஆனா அவதானமா இருங்கன்னு மட்டும் அரசுக்கு சொல்ல முடியுமே தவிர எப்படியான அவதானம், இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழிகளை செய்யலாம் என்றதை பத்தி அரசு யோசிக்கிறது குறைவு, அதுக்கான வளங்கள் இல்லை என்றது ஒரு காரணம். அடுத்து அப்படித்தான் சட்டங்கள் என்று வந்தாலும் அதை மக்கள் பின்பற்ற தயார் இல்லை. யாழ்ப்பாணத்துல வந்த வெள்ளத்தை பத்தி சிலோன் 24 என்ற ஒரு சேனல் சொல்லும்போது சொல்லியிருக்கிறது, இந்த வெள்ளத்துக்கு காரணம் மழை அல்ல, குப்பைகள் என்று ஒரு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய ஏரிகளை பற்றி பார்த்தீங்கன்னா நகரப்புறங்களாக இருக்கலாம், ஏனைய இடங்களாக இருக்கலாம், குப்பைகள் கூட ஒரு இடமாக தான் அது இருக்கும். வடிகான்கள் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. டெங்கு வந்தால் ஏதோ ஒரு ஆஃபீஸர்கள் வந்து ஒரு தடை அடிச்சு அதை இது செஞ்சால் மட்டும்தான் காரணங்களை பற்றி நம்ம யோசிப்போம், நகரப்புறங்கள்ல, கிராமப்புறங்கள்ல. எனவே மனிதன் செய்கின்ற அவ்வப்போது செய்கின்ற தீங்குகளின் விளைவுதான் இது என்று குர்ஆன் சொல்லுது. லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். இப்படியான குழப்பங்களை நீங்க பாத்தீங்கன்னா இயற்கை சீற்றமடைகிற விஷயங்களை தான் அந்த லஹரல் ஃபசாத் என்ற வார்த்தை சொல்லுது. இதுக்கு காரணம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், அவங்க அவங்க கரங்களால் செய்து கொண்டது. பல வருஷங்கள் செய்யறதை ஒரு மாதத்துல ஒரு இரவுல மனுஷன் அனுபவிக்கிறதா இருக்குது. எனவே இவைகள் மாற்றப்படணும். ஒரு மணல் அள்ளுறதுக்கு ஒரு ஃபோமிட் எடுக்கிறோம், 2000 3000 கொடுத்து ஒரு ஃபோமிட் எடுத்தாச்சு, லட்சக்கணக்கு அள்ளுறது யாரு கேட்கிற நல்லா தெரியும். சட்டத்துக்குள்ள போனா தப்பிக்கொள்ளலாம். அதில் எப்படி தப்புற வழிகள் எல்லாமே மனுஷனுக்கு தெரியும். நம்ம பார்த்திருப்போம், ஒரு பாதையில பஸ் வண்டி ஓடுறதை நாங்கள் பார்த்திருப்போம், ஓட்டுநர் அங்கதான் ஓட்டுவாரு, அப்படிதான் நாங்க பார்த்திருக்கிறோம். ஆனா சில தினங்களுக்கு முன்னால வந்து ரயில்வே பாதையில புகையிரத பாதையில ஒரு பஸ்ஸை ஓட்டுறதை நாங்க பார்த்தோம். அவரை அரெஸ்ட் பண்ணதாக செய்திகள் வந்துச்சு. அப்ப அவருக்கு அது குற்றம் தெரியாதா? இல்ல, அவருக்கு தெரியும், குற்றம் தெரியும், அதை செய்ய முடியும் என்பது தெரியும், அதுல இருந்து வெளியே வரலாம் என்பதும் தெரியும். அப்படின்னா அது ஒரு விபத்தாக மாறி இருந்தா, எதிர் திசையில ஒரு புகையிரதம் வந்திருந்தா எத்தனை உயிர்கள் காவு கொண்டிருக்கும். போறவரை பத்தி நமக்கு அக்கறை இல்லை, உள்ளுக்கு இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி தேவையில்லை, எப்படியாவது நாமளும் வேகமா போய் சேர்ந்துருவோமே, எனக்கு இந்த பிளாக்ல நிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம். இப்படி சட்டத்தை மீறதுக்கு பழகிருக்கோம் தவிர சட்டக்கோவையோட வாழ நாங்கள் பழகிறது இல்லை. நமக்கு எல்லாருக்கும் மைண்ட் செட் எப்படியாவது சல்லி சம்பாதிக்கிறோம், ஒரு 100 ரூபா கூட டிக்கெட்ல நாங்கள் வாங்கிக் கொள்ளணும், 4 பேர் ஏற்றி கொள்ளணும், எப்படியாவது சல்லி சம்பாதிக்கணும். மணல் இல்லை, மணல் அகழ்வெடுத்தாலும் சரி, கல் உடைக்கிறதாக இருந்தாலும் சரி, இயற்கை வளங்களை சூறையாடுறதாக இருந்தாலும் சரி, இதனால் ஏற்படுகிற தாக்கங்கள் பற்றி அது எமது எதிர்கால சமூகத்தை பாதிக்கின்ற விஷயங்கள் நமக்கு கணக்கில் கிடையாது. எனவே இப்படியான விஷயங்கள் இது வெளியே வரணுமாக இருந்தால் சட்டத்தை மதிக்கின்றவர்களாகவும் தூர நோக்கோடு சிந்தித்து நகரமயமாக்கல் ஒரு விருப்பத்துக்குரிய விஷயமாக இருந்தாலும் அதில் இருக்கிற சேஃப்டியையும் அதில் இருக்கிற பாதுகாப்பையும் நம்ம உறுதிப்படுத்த மறந்துடக்கூடாது. எனவே இப்படியான நிலைகள் மாற வேண்டும். இது போன்ற உயிர் சேதங்கள் இதுக்கு பிறகு நடக்காமல் இருக்கிறதுக்கான வழிகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். சட்டத்தை மதித்து நடக்கின்றவர்களாக மாறுவோமாக என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.